om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இந்த முருகனின் வெற்றி வேலை தொட்ட உனக்காகவே இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி செய்ய போறேன். இத்தனை நாளாக நீ கண்ட கனவு பலிக்காம, உன் பிரார்த்தனைகள் நிறைவேறாம நீ கஷ்டப்பட்டு கொண்டே இருந்தாயல்லவா? இப்போது என்னுடைய இந்த வெற்றி வேலை தொட்டதின் மூலமாக உன் கனவு நனவாகும். நீ எதிர்பார்த்த நல்ல செய்தி உன்னை வந்து சேர்ந்து விடுமேன் செல்வமே. நீ கேட்டது கூட ரொம்ப சிறுசுதான். இப்போ இந்த murugan உனக்கு தரப்போற வெற்றி மிக பெருசாக உன் வாழ்க்கையை வளமாக மாற்றக்கூடியதாக இருக்க போது. என் அருளால இனி எல்லாமே உனக்கு சிறப்பாக நடக்கும்படி செய்ய போறேன். உன் கஷ்டத்தை போக்கி கவலைகளை நீக்கி உன் வாழ்க்கைக்கான அருளை கொடுக்க வந்துட்டேன். உன் இதயத்தில் நம்பிக்கை ஊற்றாக இருக்கும் இந்த murugan உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் செஞ்சு தர்றேன். உன் காத்திருப்பு காலம் இன்றோடு முடிஞ்சு போய் உன் குறைபாடுகள் அனைத்தும் நிறைவாக மாறி உன் வாழ்க்கையை வெற்றியுடையதாக ஆக்கி தரப்போறேன். இத்தனை நாளா நிம்மதியா தூங்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்த உனக்கு இனி மகிழ்ச்சியான மன நிம்மதியான நிறைவான சந்தோஷமான தூக்கத்தை வரவழைப்பேன். உன்னை காக்க வேண்டியது என்னுடைய கடமையாக இருக்கும்போது உனக்கான நல்லதை செய்து தர வேண்டியதும் என்னுடைய பொறுப்பு தானே. நிச்சயமா என் பொறுப்பையும் கடமையையும் நான் சரியா செய்வேன். உன் பொறுமைக்காகவே உனக்கான அழகான வாழ்க்கையை நான் எடுத்து வச்சிருக்கேன். அதே போல இன்னொன்னையும் தெரிஞ்சுக்கோ, நான் உன்கிட்ட இருந்து எதையாவது எடுக்கிறேன்னா, உன் வாழ்க்கையிலேருந்து ஏதாவது உன்னை விட்டு போகும்படி செய்கிறேன்னா அதை விட மிக பெரியதை உனக்கு கொடுக்க போறேன்னு தான் அர்த்தம். உன் வாழ்க்கையில நீ இதுவரை இழந்ததை விட மோசமான கஷ்டத்தை விட மிகப்பெரிய வளர்ச்சியை பார்க்க போற. உன் துன்பங்கள் எல்லாமே அடுத்தடுத்து உனக்கான வெற்றி படிக்கட்டாக உனக்கான நல்ல விஷயமாக மாறப்போகுது. உன் மன வலியையும் வேதனையையும் போக்கி உனக்கான வெற்றியை தர நான் தயாராயிட்டேன் செல்வமே. யாருமே உனக்கு துணையாக இல்லைனாலும் இந்த murugan நான் உனக்கு துணையாக நிற்பேன். உன் சுவாசமே உன் முன்னேற்றத்தின் நம்பிக்கை. நீ விடும் மூச்சு காற்றின் மூலமாக கூட நான் உனக்கான நல்லதை என்னால் செஞ்சு தர முடியும். இப்போது தடையும் தடங்கல்களும் அதிகமாக இருக்கேன்னு கவலைப்படாத. உனக்கு இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தையும் சரி செஞ்சு உன் நம்பிக்கைக்கேற்ற நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தர்றேன். உன் காயங்களை எல்லாம் மருந்து போட்டு ஆத்தி உனக்கான வெற்றி வாகையை சூட வைப்பேன். நீ எதிர்பார்த்த பரிசு நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரும். இனிமே நீ ஜெயிக்கிறத யாராலும் தடுக்க முடியாது. தூக்கம் இல்லாமல் துவண்டு போயிருந்த இரவுகள் எல்லாம் சரியாகி இப்போது அதுவே உனக்கான வெற்றியை தரப்போகுது என் தங்கமே. உன் மன நம்பிக்கைதான் உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தரும் காந்தமாக இருக்க போகுது.
நீ இழந்தது எல்லாமே தற்காலிகம்தான். இப்போது நீ பெறப்போகும் வெற்றி நிரந்தரமானது. உன் துன்ப பாதையில் உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து இன்பத்தின் வழியை காட்ட போறேன். உன் வாழ்க்கையில இதுவரைக்கும் நடந்ததையெல்லாம் விட்டுடு. இப்போது நடக்கப் போகும் விஷயங்களை மட்டும் நம்பிக்கையோட எதிர்கொள்ள தயாராகு. யார் உன் கூட பேசினாலும் பேசாட்டியும், யார் உன் கூட பழகினாலும் பழகாட்டியும், நீ எந்த விதத்திலும் தாழ்ந்து போகவில்லை. நீ உயர்வான பிள்ளைதான் என்பதை இந்த உலகத்துக்கு தெரியப்படுத்துறேன் என் செல்வமே. என்னுடைய ஆசீர்வாதத்தின் மூலமாக உன் வாழ்க்கையை நான் அழகாக்க போறேன். உன் மனசை வேதனைப்படுத்தியவர்களுக்கெல்லாம் நான் நிச்சயம் பாடம் கற்றுக் கொடுப்பேன். உன் மனசுக்குள்ளேயே நீ எந்த விஷயத்தை நினச்சி கஷ்டப்பட்டு போராடிக்கிட்டு இருக்கியோ அந்த போராட்டத்துக்கு வெற்றியை உனக்கு பதிலாக கொடுக்கிறேன் என் செல்வமே. உன் காயங்கள் தான் உனக்கான எதிர்காலத்தை பலமாக மாற்ற போற விஷயம். ஒரு மனுஷனுக்கு கஷ்டமும் காயங்களும் வருதுன்னா அவங்க இன்னும் இன்னும் பலமான ஆளாக மாறி வெற்றியை பெறப்போறாங்கன்னு தான் அர்த்தம். இப்போது நானும் உனக்கு கொடுத்த கஷ்டத்தின் மூலமாகவே உன் வாழ்க்கைக்காய இஷ்டப்படி அமைச்சு தரப்போறேன். யாருமே இல்லாத இடத்திலும் உனக்கு ஒளியாக இந்த murugan நான் இருப்பேன். எந்த விதத்திலும் நீ வெற்றி பெறுவதை யாராலும் தடுக்க முடியாது. உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கான நல்லதை நான் செஞ்சு கொடுத்துட்றேன். உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் இப்போது நிறைவேறியபடி நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழும்படி இந்த வெற்றிவேல் murugan உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நீ யாருன்னு கேட்டா நீ தைரியமான வலிமை உள்ள ஆள்னு மற்றவங்க சொல்லணும். அந்த அளவுக்கு நீ தைரியமான ஆளாக உன்னை அடையாளப்படுத்திக்கோ. எப்போதும் எதுக்கும் பயப்படாம எல்லா இடங்களிலும் துணிஞ்சு தைரியமா நில்லு. பேசும்போது நிதானமா கவனமா பக்குவமா பார்த்து பேசு. உன் எதிர்காலம் நிச்சயம் ஒளி நிறைஞ்சதாக இருக்கும் என் செல்வமே. இந்த முருகனின் அருள் பார்வை உன் மீது பட்ட பிறகு இனி நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். ஏன்னா நீ பெறப்போகும் வெற்றியை இப்போது யாராலும் தடுக்க முடியாது. இந்த murugan உனக்கு துணையாக இருந்து ஒளிகாட்டி உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தரப்போறேன். உன் தனிமையை போக்கி உனக்கான மகிழ்ச்சியை தர நான் வந்துட்டேன் என் செல்வமே. உன் மன தளர்ச்சியையும் வருத்தத்தையும் கவலைகளையும் போக்கி உன் குழப்பத்தை எல்லாம் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்க போறேன். உன் நம்பிக்கைக்கேற்ற நல்ல விஷயங்களை நானே உன் வாழ்க்கையில நடத்தி கொடுக்கிறேன். உன் போராட்டங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்து உன் தடைகள் எல்லாம் உடைத்தெறியப்பட்டு உனக்கான நல்லது நடக்கப் போகுது. உன் மன வலிக்கு மருந்தாக நானே இருந்து நீ எதிர்பார்த்த விஷயங்களை வெற்றிகரமா முடிச்சு தரப்போறேன். உனக்காக இந்த உலகத்துல மனிதர்கள் யாருமே எதுவுமே பண்ணலைனாலும் இந்த murugan உன்னை பூமி தாயாக நிருந்து தூக்கி நிறுத்துவேன். உன் தோல்விகளை தாண்டி உனக்கான வெற்றியை தர நான் வந்துட்டேன் என் செல்வமே.
உன் துன்பம் துயரம் அனைத்தும் உன்னை விட்டு விலகி போய் உன் வாழ்க்கைக்கான நல்லது நடக்க போகுது. யாரும் உன்னை ஆதரிக்காமலேயே நீ வாழ்க்கையில உயர்ந்து ஜெயிக்க போற. உன் நல்ல மனசுக்கு நீ ஒருபோதும் கஷ்டப்படக்கூடாது. அதனால தான் உன்னை ஆசீர்வதிச்சு உன் எதிர்காலத்தை பொன்னாக மாற்ற வந்திருக்கேன். உன் எல்லா பிரச்சனைகளுக்கும் இன்றோட ஒரு முடிவு கட்டிடுறேன் என் செல்வமே. இப்போது உன் கையில் இருக்கிற வாழ்க்கையையும் கிடைச்ச விஷயங்களையும் நினச்சி மனசு திருப்தியோட இரு. இனி கிடைக்க போகிற வாழ்க்கை, அமைய போகிற வாழ்க்கை நல்லதாகவே இருக்க போகுது. உன் வழிதான் உனக்கான ஆயுதம். உன் கனவுகளை நனவாக்கி உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுத்துட்றேன். உன் பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உனக்கான சந்தோஷத்தை நான் அருளுவேன் என் செல்வமே. உன் கண்ணீரை தொடச்செறிஞ்சு உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க நான் வந்த பிறகு இனிமே நீ எதுக்காகவும் வருந்தாதே. உன் வாழ்க்கை இப்போது என் பொறுப்புல தானே இருக்கு. நீ போகும் பாதையில் அந்த கற்களையே பொன்னாக மாத்துறேன். உன் கர்மாக்களை சுத்தப்படுத்தி உனக்கான மகிழ்ச்சியை தரப்போறேன். உன் வாழ்க்கையின் வளர்ச்சி தான் எனக்கு மிகவும் பிடிச்ச விஷயம். அந்த மிகப்பெரிய வளர்ச்சியை உனக்கு கொடுத்து உன் நம்பிக்கையவே உனக்கான வெற்றியாக மாற்ற போறேன். நீ நினைச்சது நடக்கலை கிடைக்கலன்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாயல்லவா? இப்போது இந்த வேலை தொட்டதின் பலனாக நீ நினைச்சதை விட மிக பெருசா எல்லாமே வந்து சேரப்போகுது. உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றும் இந்த murugan நானே உன் நெஞ்சத்தில் வஞ்சமாக இருந்த விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கான நிரந்தரமான மகிழ்ச்சியை கொடுக்க போறேன். நீ யார் மேலேயும் கோவப்படாத. அடுத்தவங்க செஞ்ச விஷயத்துக்கு பழி வாங்கவும் நினைக்காதே. அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான்னு விட்டுட்டு அடுத்தடுத்து நீ செய்ய வேண்டிய காரியங்கள்ல கவனம் செலுத்து. யார் உன்னை புறக்கணித்தாலும் அதை தாண்டி உனக்கான நல்லதை செய்ய நான் இருக்கேன். உன் ஆசைகளும் வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் நிச்சயமாக நிறைவேறும் என் செல்வமே. உன் வாழ்க்கை என் பொறுப்புல இருக்கும்போது, என் கைகளில் இருக்கும்போது நிச்சயம் உனக்கு வெற்றி கிடைக்காம நான் விடமாட்டேன். உன் வாழ்க்கையில இனி எல்லாமே சரியாக சிறப்பாக நடக்கும்படி இந்த murugan செய்ய போறேன். நீ எல்லாவற்றையும் பெற தகுதியுள்ள திறமையுள்ள பிள்ளையாக இருக்கும்போது இந்த மொத்த பிரபஞ்சத்தையும் கூட உன் கைகளில் கொடுக்க தயாராகவே நான் இருக்கேன். உன் மன அழுத்தத்தை போக்கி உனக்கான மன மகிழ்ச்சியை நான் கொடுக்க போறேன். உன் பெயர் மீண்டும் மீண்டும் வரலாற்றில் இடம்பெறும்படி நீ மிகப்பெரிய அளவுல ஜெயிக்க போற, ஜொலிக்க போற. உன் நம்பிக்கைக்கும் நல்ல மனசுக்கும் அமைதிக்கும் சேர்த்து உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்க வந்துட்டேன் என் செல்வமே. உடஞ்சி போயிருக்கிற உன் மனசுல இனி எல்லா சந்தோஷங்களும் வரும்படி உன்னை தைரியமாக்கி உனக்கான சவால்களையும் அற்புதமாக நான் முடிச்சு தரப்போறேன். உன் வாழ்க்கை இப்போது வெற்றிகரமானதாக மாறப்போகுது. என் அருளின் உச்சத்தால் இனி உன் வாழ்க்கையில எல்லாமே சிறப்பாக நடக்கும்படி இந்த murugan செய்ய போறேன். அப்படி இருக்கும்போது இன்னும் உனக்கென்ன கவலை?
இனிமே நீ எதுக்காகவும் வருத்தப்படக்கூடாது. என்ன நடந்தாலும் உன் வாழ்க்கையில நடப்பதையெல்லாம் இந்த murugan தான் நடத்தி கொடுக்கிறேன்ற உண்மையை நாம் புரிஞ்சுக்கிட்டு நம்பிக்கையோட பொறுமையாக இரு. இந்த குமரனின் கையில வேல் இருப்பதை போல உன் கைகளில் எப்போதும் தைரியம் இருக்கட்டும். தைரியமா நீ இருந்தீனா எந்த விதத்திலும் பயம் உன்னை பின்தள்ள முடியாது. பயந்தினா இந்த உலகம் உன்னை கீழே தள்ளி மிதிச்சு ஏறி போய்கிட்டே இருப்பாங்க. எதுக்கும் பயப்படாம தைரியத்தை உனக்கு துணையாக வச்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழ தயாராகு. நீ முன்னால போனினா உனக்கு பின்னாலேயே துணையாக இந்த murugan நான் வந்து உன்னை உயர்த்தி வாழ வைக்க தான் போறேன். அடுத்தவங்க முன்னால நீ தாழ்ந்து தோத்து போனதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போது நீ வெற்றிகரமாக ஜெயிச்சு வாழப் போகிறாய் என் செல்வமே. உனக்கு உள்ளிருக்கும் சக்தியாக இந்த murugan நான் இருந்து உனக்கான ஆற்றலை கொடுத்து உன் வாழ்க்கையில ஜெயிக்க வைக்க போறேன். இப்போது கண்களில் கண்ணீரோட இருக்கும் நீ நாளைக்கே ஜெயிச்ச முகத்தோட சந்தோஷத்தோட ஆனந்த கண்ணீர் வடிக்க போற. நீ படும் கஷ்டம் எந்த வகையிலும் உன்னை கீழே தள்ள நான் அனுமதிக்க மாட்டேன். இப்போதே உனக்கான வெற்றியை நான் கொடுத்து உன் வாழ்க்கையில ஜெயிக்கும்படி செய்ய போறேன். நீ விழுந்த இடம் முக்கியமல்ல, நான் உன்னை எங்க இருந்தாலும் பிடிச்சு தூக்கி விட போறேன் பாரு, அதுதான் முக்கியம். அதனால நம்பிக்கையோட இரு. உன் நம்பிக்கை என் வேலால் நான் பாதுகாப்பேன். உன் முயற்சியை நீ தொடர்ந்து செய்யும் போது என்னுடைய வேல் நிச்சயமா உனக்கான வெற்றியை கொடுத்தே தீரும். தோல்வி எந்த விதத்திலும் உன்னை துரத்தாத அளவுக்கு நான் உனக்கு துணையாக இருந்து வெற்றியை உன் கைகளில் கொடுக்க போறேன். மனிதர்கள்னா ஏதாவது குறையும் கஷ்டமும் இருக்க தான் செய்யும். இப்போது உனக்கு இருக்கும் குறைகளையெல்லாம் நிறைவாக மாற்றவும் உன்னை நிம்மதியாக வாழ வைக்கவும் இந்த murugan வந்துவிட்டேன் அல்லவா? இனிமே என் அருளால எல்லாமே சரியாயிடும். உன் வாழ்க்கையில உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க நான் வந்துட்டேன். மனசு உடைஞ்சு சோர்ந்து போயிருக்கிற உனக்கு இனி எல்லா வகையிலும் சந்தோஷம் உண்டாகும்படி செய்ய போறேன். உன் பாதை இவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும், இவ்வளவு கவலைகளும் உன் மனசுக்குள்ள இருந்தாலும் நீ மன உறுதியோட இருந்தீனா கூடிய சீக்கிரம் வெற்றி உன்னை தேடி வந்துடுமேன் செல்வமே. நீ யாருக்கிட்டையும் உதவி கேட்டு போகணுன்ற அவசியம் உனக்கு இல்லை. உனக்கு வரம் கொடுப்பதற்காகவே இந்த வெற்றிவேல் murugan இப்போ உன்னை தேடி வந்திருக்கேன். உன் கனவுகளை நனவாக்கி இன்னும் இன்னும் உன்னை மிகப்பெரிய ஆளாக வாழ வைக்க போறேன். உன் பிரச்சனைகள் அனைத்தையும் சரி செஞ்சு என் ஆசீர்வாதத்தோட உனக்கான நல்ல நேரத்தை நான் உருவாக்கி தர்றேன். உனக்குள்ளே எரியும் தீப்பொறியாக நான் இருந்து வெற்றியின் விளக்காக உன்னை மாற்றி காட்டுறேன். நீ போகும் பாதையை மாற்ற வேண்டாம், உன் மனசை மாத்திக்கோ. எல்லாவற்றையும் நான் உனக்கு சாதகமாக ஆக்கி கொடுப்பேன் என் செல்வமே.
உன் உள்ளத்தில் இருக்கும் பலத்தை கண்டுபிடிச்சினா வெளி உலகம் உன்னை நிறுத்த முடியாது. முதல்ல நீ பலமுள்ள தைரியமுள்ள ஆளாக மாறினா இந்த உலகத்துல யாராலும் உன்னை எதுவும் கிட்ட கூட நெருங்க முடியாது. உனக்கு இருக்கிற ஒவ்வொரு சவாலும் உனக்கு இருக்கிற ஒவ்வொரு கஷ்டமும் நான் தரக்கூடிய பயிற்சிகள் தான். அந்த சவாலை தாண்டி வர்றது உன் கைகளில் தான் இருக்கு. நான் உனக்கு கொடுத்த கஷ்டங்களை எல்லாம் சவாலாக நினச்சி கடந்து வந்து வாழ்க்கையை ஜெயித்து விடு என் செல்வமே. இப்போது உன் பாதை எவ்வளவு இருளாக இருந்தாலும் நம்பிக்கையின் தீயை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு இருக்க உனக்கு நிச்சயமா வாழ்க்கை அழகானதாக மாறும். தோல்வியை அனுபவிக்கும் நீ கூடிய சீக்கிரம் வெற்றியை மிக பெரிய அளவில் அனுபவிக்கும்படி நான் செய்ய போறேன். இனி எல்லாமே நீ நினைச்சது போலவே உன் வாழ்க்கையில நடக்க போகுது.